சுபி சுபி,
என்னம்மா? ஏன்?
என்ன மக்களே, பையனுள்ள கூட கிரிக்கெட் விளையாட போனா போயிட்டு வந்த நேரத்துலேருந்தே கொஞ்சம் டல்லாவே அமைதியாக இருக்கா. இல்லைன்னா தங்கச்சியாவது ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்பா. ம், ஏம்பல என்னாச்சு?
அதை ஏம்மா கேக்குறிய? இன்னைக்கு நாங்க மேட்ச்ல தோத்துட்டோம்மா, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
போல அப்புறம் நானும் பையன் அமைதியாக இருந்தோன்னா வேற என்னன்னு நினச்சிட்டேன். மேட்ச்ல தோத்துட்டாவலாம், அதுக்கு வருத்தப்படியான. ரொம்ப முக்கியம் இது, ரொம்ப முக்கியம் இல்லைல்ல உனக்கு?
ஐயோ, அம்மா என்ன ஆறுதல் சொல்லுவாங்கன்னு பார்த்தா கரியாப்பையாலே வெட்டுற மாதிரியே மூஞ்சி வச்சிட்டு இருக்காவ.
மேட்ச்ல தோத்தானா? ஏன்னா இவ வேர்ல்டு கப்பில் விளையாடிட்டு இருக்காவ, மேட்ச்ல தோக்குறதுக்கு வாங்கி கட்டிக்கிடாத பத்துக்க. போல கடைக்கு காலையிலே போக சொன்னேன். ஆ, கிரிக்கெட் விளையாட போனோம் கிரிக்கெட் விளையாட போனோன்னே பையனோட கூட போயிட்டா. வீட்டுக்கு தேவையான சாதனம்லாம் யார் வாங்கி தருவா?
ஏன் இந்த வீட்ல நான் தான் கடைக்கு போகணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? வீட்ல ஒருத்தி சும்மா சும்மா தின்னுக்கிட்டு தூங்க தானே செய்ய, அவள போக சொல்ல வேண்டியதானே? நான் வார வாரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வாய முடியல. பொம்பளை பிள்ளையில கடைக்கு என்ன போவ? ஆ, உனக்கு போவுக்கு என்ன?
கடையில இருந்து வாங்கிட்டு வர சாதனத்தை பொம்பளை பிள்ளைங்க தின்ன தானே செய்யுது. அப்ப யாருனாலும் போலாம், நான் மட்டும் தான் போகணும்னு கிடையாது இல்லையா? ம்.
வாய முடியல. ம் கடைக்கு போயிட்டு வரல.
இப்படி எல்லாம் நான் உங்ககிட்ட பேசுவேனாமா? கால் வலிமா, முடியவே இல்லை. அதான் இன்னைக்கு ஒரு நாளா யாராவது போங்கம்மா, ரொம்ப கால் வலியா இருக்கு.
என்னல மிரட்டி பார்த்தா இப்போ முடியாதோன்னு பணிஞ்சு பார்க்குறியாக்கும். கடைக்கு நீ தான் போகணும்.
நிஜமாமா கால் வலியா இருக்கு. ஐயோ, டயர்டா வேற இருக்குமா. நான் முன் கண்டிப்பா என்னால போக முடியாதும்மா.
என்ன மக்கா சொல்லியா? உண்மையிலேயே கால் வலியா இருக்கு?
ஆமாம்மா, ஜெயிக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு ஓட்டம் ஓடி பார்த்தேன், கடைசி வரை ஜெயிக்கவே இல்லை. கால் வலி தாங்க முடியலம்மா.
அப்படியா? சரி பின்ன நீ இரு, நானே கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், ரொம்ப தேங்க்ஸ்மா.
எந்த பக்கம்னு எனக்கு கரெக்டாக தெரியாது மீனா, உனக்கு தெரியுமா எப்படி? ஆமாம்மா வாங்க, யார்கிட்டயாவது கேட்டுக்கலாம்.
ஐ, மீனா. ம், இவ எப்படிங்க? ஏலா, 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 ஏலேலா, ஏலேலா, ஏலா.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல தாம்மா இருக்கும், போய் பார்க்கலாம் வாங்க.
ஏ மீனு, ஏ மீனா.
யார் மீனா? யார் இது? என் கூட படிக்கிற பையன்மா.
எம்மா, மீனாம்மா, என் கூட கிளாஸ்மேட் என் கூட தான் படிப்பா, நல்லா படிப்பாமா, நிறைய மார்க் எடுப்பாமா.
ஓ அப்படியா மக்கா, சரி சரி.
மீனா, இது எங்க அம்மா, அது உங்க அம்மையா?
ம் ஆமாம் சுபி.
என்ன எங்க ஊர்ல இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க? என்ன என்ன விஷயம்?
இல்லை தம்பி, இவளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண பார்த்துக்க. அதான் இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் ஃபார்ம் ஏதோ கொடுப்பாங்களாம், வாங்கணும், அதுக்கு தான் வந்தோம்.
போஸ்ட் ஆபீஸா? ஐயோ ஆண்டி, உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ் தெரியாதா? ஐயே, போஸ்ட் ஆபீஸ் இதுல இருந்து மூணே கிலோமீட்டர் தான். என்னம்மா, நான் கரெக்டா தானே சொன்னேன்? இது மூணு கிலோமீட்டர் தானே இருக்கும்.
ஆ ஆமாம் மக்கா.
ஆண்டி, ஆண்டி ஏன் கூப்பிட்டுட்டு அத்தை.
எது அத்தையா?
ஆண்டிக்கு தமிழ்ல அத்தை தான். அத்தை, நீங்க மீனாவை கூட்டிட்டு போங்க. அந்த ஃபார்ம் தானே, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சுபி, நாங்களே போய் வாங்கிக்கலாம். இவன் வேற எதுவும் அதை மட்டும் பாரு. வேண்டாம் பிள்ளை, நீ கேட்டதே போதும். நீ எதுக்கு அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்க? நாங்களே போய் வாங்கிக்கிடியோம்.
ஐயோ ஆண்டி, சாரி. ஐயோ அத்தை, நீங்க எதுக்கு அத்தை இந்த வெயில்ல அங்க இங்க நனைஞ்சுக்கிட்டு மழை வர வர நினைக்கேன். நீங்க வீட்டுக்கு போங்க, மீனாவை கூட்டிட்டு போங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி தம்பி, நீ இவ்வளோ தூரம் சொல்லியா இல்லையா? நீ எப்போ வாங்கி கொண்டு எங்கள் வீட்டில் தந்துடுவா இல்லையா?
கண்டிப்பா அத்தை, நீங்க போங்க. மீனா, நீ போ மீனா, நான் வரேன்.
அப்போ வாங்கம்மா போகலாம்.
போயிட்டாலே. ஐயோ, கொஞ்ச நேரம் கூட நின்னு பேசணும்னு பார்த்தா போயிட்டாலே. ஏம்மா, நான் அந்த போஸ்ட் ஆபீசர் ஒண்ணு. ஏம்மா ஏன் கோவத்துல இருக்கிறிய?
லேய், வாங்கிட்ட ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா உனக்கு காரு வழங்கலைன்னு சொல்லிட்டா. போஸ்ட் ஆஃபீஸுக்கு மூணு கிலோமீட்டர் நீ போயிட்டு வந்துடும் அப்படிதானே?
அம்மா, அவ என் கிளாஸ் ஃப்ரெண்டுமா, அதனாலதான்.
காலை முறிச்சு போட்டேன்னா முறிச்சு போட்டேன். என்னல விளையாடிட்டா இருக்கா?
ஏம்மா, சாரிம்மா, அடிக்காதங்கம்மா. அம்மா, யாராவது பார்த்தா சிரிப்பாங்கம்மா.
சிரிச்சட்டுல நல்லா சிரிச்சட்டு. ஏற்கனவே இந்த ஊர் உலகம் உன்னை பார்த்து சிரிப்பாதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் சிரிச்சட்டு.
எம்மா, விட்டுருங்கம்மா.
ஓடாத நில்லே நீ.
அம்மா, சாயங்காலம் வரை என்ன தேடாதீங்க.
இப்ப வீட்டுக்கு வராம எங்கேயாவது போனேன்னா வீட்டுக்கே வந்துடாத.
ஆ, இப்ப வர மாட்டேன். சாயங்காலம் பூரி சுட்டு வைங்க, வாரேன்.
போ போ, அந்த ஆக்குல போ. சாயங்காலம் வருவா இல்லையா? பூரி கட்டாலே அடிச்சேம்ல. எவ்வளோ கொழுப்பு பிடிச்ச பையனா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.